வணக்கம். இன்று அறிவியல் மற்றும் ஆன்மீகத்தில் திருநீற்றின் பெருமையை பற்றி உங்களிடத்தில் பேச இருக்கிறேன். இதுவரை நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத ஆன்மீக அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ள வேண்டுமாய் மிக்க பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். சரி, விஷயத்திற்கு செல்வோம். திருநீறு என்றால் என்ன? மேலான சாம்பல் என்று இதற்கு பொருள். எந்த ஒரு பொருளும் தீயினிலே இட்டால் எரிந்து கரியாகி இறுதியில் பஸ்மமாகிவிடும், சாம்பலாகிவிடும். அதை மீண்டும் தீயில் இட்டாலும் அதே நிலையில்தான் இருக்கும், மாற்றமடையாது, வெண்மையாகவே இருக்கும். இப்படியாக பசுஞ்சாணத்தை சில பொருள்களை சேர்த்து சில முறைப்படி தீயினிலே எரித்து பஸ்மமாக்கிக் கொள்வதுதான் திருநீறு. திருநீறு விபூதி, பஸ்மம் என்ற பல பெயர்களில் அழைக்கப்படுகிறது. திருநீறு என்றால் ஐஸ்வர்யம் தரவல்லது என்று பொருள். திருநீறு பரமாத்மா ஜீவாத்மாவை உணர்த்தும் ஒரு உணர்த்து பொருளாக இருக்கிறது. ஞானம் என்ற தீயில் சாணம் என்ற கர்மாவை எரிக்கும் போது பரமாத்மா என்ற பஸ்மம் அது மட்டுமே மிஞ்சியுள்ளது. அதேபோல் இந்த உலக பொருள்கள் எல்லாம் அழிந்தாலும் கூட முடிவில் பரமாத்மா என்ற ஒருவரே, அந்த ஏக வஸ்துவே மிஞ்சி உள்ளது என்பதை இந்த திருநீறு உணர்த்துகிறது. இதேபோல் இந்த தேகத்தை தீயிலிட்டு எரித்தாலும் அது சாம்பலாகி திருநீராகத்தான் மாறும். அந்த திருநீறு வெண்மையாக இருக்கும், மீண்டும் அதை அழிக்க இயலாது. எனவே அது ஆன்மாவை போல் இந்த திருநீரும் உள்ளது. பல பிறப்பு எடுத்தாலும் அழியாத இந்த ஆன்மாவை போல் பலமுறை தீயினில் இட்டாலும் இந்த பஸ்மம் அழிவதில்லை. எனவே இந்த ஜீவாத்மாவை பரமாத்மாவையும் உணர்த்தும் பொருளாக திருநீறு உள்ளது. ஆன்ம தத்துவத்தை கூறுவதுதான் திருநீறு. திருநீரை ஏன் நெற்றியில் வைக்கிறோம்? ஒருவரை சந்திக்கும் பொழுது முதலில் நாம் பார்ப்பது அவருடைய முகத்தை மட்டுமே. அந்த முகத்தில் விசாலமாக இருப்பது நெற்றியே. அதுவே நமது பார்வைக்கு முதலில் தென்படுகிறது. எனவே நமது முன்னோர்கள் திருநீற்றை நெற்றியில் இடச் சொன்னார்கள். 10 பேர் கூடிய இடத்தில் திருநீர் இட்ட ஒரு நபர் இருந்தால் நம் மனமாகப்பட்டது அவரையே பார்க்க சொல்லும். இப்படியாக இந்த நெற்றியில் இட்ட திருநீறு பல மனங்களை வசீகரிக்கக்கூடிய ஆற்றல் பெற்றது. முடி சார்ந்த மன்னரும் முடிவில் பிடி சாம்பலாவார் என்ற ஆன்மீக போதனையை நெற்றியில் உள்ள திருநீறு பார்ப்பவர்கள் அனைவருக்கும் ஞாபகம் ஊட்டிக்கொண்டே இருக்கும். நாமும் ஒரு நாள் சாம்பலாவோம் என்ற எண்ணம் திருநீற்றை பார்ப்பவர் மனதில் பார்க்கும் போதெல்லாம் அந்த எண்ணம் உருவாகி கொண்டே இருக்கும். இந்த அச்ச உணர்வால் மனம் குற்றச் செயல்களை செய்ய விரும்பாது. மானிட வாழ்க்கை நிலையற்றது என்ற எச்சரிக்கையை நிலையான திருநீறு உணர்த்தி கொண்டே இருக்கும். எனவே பொய்யான உடலில் மெய்யான இந்த திருநீறு பூசப்படுகிறது. திருநீருக்கு ஒரு முக்கிய பங்கு இருக்கிறது. தெய்வீக பண்பை கொடுப்பதாகவும் இது இருக்கிறது. பசுஞ்சாணம் ஒரு கிருமி நாசினி, துர்நாற்றத்தை அகற்றும் ஒரு பொருள். எனவே அந்த பசுஞ்சாணத்திலிருந்து உருவாக்கும் இந்த பஸ்மமாகப்பட்டது நம் உடலில் திருநீறு தரிக்கும் பொழுது நம் உடலில் கிருமி நாசினியாகவும் வேலை செய்கிறது. துர்நாற்றத்தை உடலிலிருந்து அப்புறப்படுத்துகிறது. எனவே நம் உடல் பாதிக்காத அளவிற்கு வரக்கூடிய நோய்களை தடுக்கும் செயலை செய்கிறது. திருநீற்றை உடலில் பூசிக்கொள்ளும் போது கிருமி நாசினியாகவும் கழிவுகளை நீக்கியும் உடலை நோயிலிருந்து பாதுகாக்கிறது. விபூதியை நெற்றியில் பூசிக்கொள்ளும் பொழுது அது கபாலத்திலிருந்து வெளியேற்றப்படும் வியர்வை போன்ற கழிவு நீரை அது உறிஞ்சிக் கொள்ளும். கபாலத்தின் சூட்டை அது வெளியே அனுப்பி குளிர்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கிறது. முன்மூளையின் நெற்றி பகுதி சிந்திக்கும் திறனை கொண்டதாக இருக்கிறது. இரு புருவத்தின் நடுப்பகுதியில் நுண்ணிய நரம்பு அதிர்வலைகள் உள்ளன. இந்த புருவ மத்தியின் வழியே சூரிய கதிர்கள் உள்நுழைந்து இந்த மூளைக்கு அதீதமான சக்தியை கொடுத்து துணை புரிகிறது. திருநீறு ஒரு உட்கிரகிக்கும் ஒரு பொருளாக இருப்பதனால் இந்த சூரிய ஆற்றலை மூளைக்குள் செலுத்துகிறது. நெற்றியில் உள்ள திருநீறு எதிர்மறை ஆற்றல்களையும் தீய எண்ணங்களையும் அண்ட விடாமல் தடுக்கிறது. மனோவசியம் புருவ மத்தியில் நடப்பதால் நெற்றியில் இட்ட அந்த திருநீறு அந்த மனோவசியத்தை செய்ய விடாதவாறு தடுத்து நம்மை பாதுகாக்கிறது. திருநீற்றை உடலில் தரிக்கும் முறைகள். திருநீற்றை சிவனுக்கு அபிஷேகம் செய்த பிறகே நாம் பயன்படுத்த வேண்டும். திருநீற்றை வாங்கும் பொழுது இடதுகை உள்ளங்கை கீழே இருக்குமாறும் வலது உள்ளங்கை மேலே இருக்குமாறும் இருந்து வலது உள்ளங்கையில் தான் திருநீற்றை வாங்க வேண்டும். திருநீற்றை ஆள்காட்டி விரல், நடுவிரல், மோதிர விரல் இம்மூன்று விரலால் தான் எடுத்து நெற்றியில் இட்டுக்கொள்ள வேண்டும். அப்படி நெற்றியில் இடும் பொழுது அந்த திருநீறு கீழே சிந்தாதவாறு அண்ணாந்து பார்த்துத்தான் திருநீரை நெற்றியில் இட்டுக்கொள்ள வேண்டும். அவ்வாறு திருநீரை இடும் பொழுது கிழக்கு முகமாகவோ வடக்கு முகமாகவோ நின்றுதான் செய்ய வேண்டும். கடவுள் முன்னாலோ அல்லது குரு முன்னாலோ திருநீற்றை நெற்றியில் இடக்கூடாது. திருநீற்றை நெற்றியில் இடும்போது சிவாய நமக, சிவ சிவ என சொல்லிக்கொண்டு தான் இட வேண்டும். ஆண்கள் திருநீற்றை தண்ணீரில் குழைத்து மேற் சொன்ன அந்த மூன்று விரலில்தான் நெற்றியில் இட்டுக்கொள்ள வேண்டும். இதற்கு திரிபுண்டரம் என்று பெயர். பெண்கள் நீரிலே திருநீரை குழைக்காது வெறுமனே எடுத்து நெற்றியில் பூசிக்கொள்ள வேண்டும். இதற்கு உத்தூளம் என்று பெயர். திருநீற்றை உடலில் தரிக்கும் இடங்கள் 18. நெற்றி, இரு காதுகளில் பொட்டை போல் வைத்துக் கொள்ள வேண்டும். கழுத்து, பிடரி, நெஞ்சு பகுதி, இரு தோள்பட்டை, இரு மேல் கைப்பகுதி, முழங்கை பகுதிகள் 2, மணிக்கட்டு 2, கால் நடுப்பகுதி, இடுப்பின் பக்கவாட்டு பகுதி 2, தொப்புள் 1 ஆகிய இந்த இடத்தில் திருநீரை இட்டுக்கொள்ளலாம். தோஷமகல திருநீரை பஸ்மாபிஷேகம் என்ற முறையில் சிவனுக்கு செய்தால் பகல தோஷங்களும் விலகும். தண்ணீரிலே திருநீரை இட்டு அதில் ஒரு உத்ராட்சத்தையும் போட்டு அந்த தண்ணீரை தலையிலே ஊற்றிக் கொள்வதனால் கங்கையில் குளித்ததைப் போல் பாவங்கள் விலகும். சிவனின் 5 முகங்களிலிருந்து 5 பசுக்கள் உருவாகிறது. அந்த 5 பசுக்களிலிருந்தும் பஸ்மம் தயாரிக்கப்படுகிறது 5 விதமாக. சுமனை பசுவிலிருந்து ரச்சை என்ற திருநீரும், சுசிலை என்ற பசுவிலிருந்து சாரம் என்ற திருநீரும், சுரபி என்ற பசுவிலிருந்து பஸ்மம் என்ற திருநீரும், பத்திரை என்ற பசுவிலிருந்து பசிதம் என்ற திருநீரும், தந்தை என்ற பசுவிலிருந்து விபூதி என்ற திருநீரும் தயாரிக்கப்படுகிறது. நாம் உருவாக்கும் திருநீறு 4 வகைப்படும்.
கன்று ஈன்ற பசு அது நோய்வாய்ப்படாமல் இருக்க வேண்டும். அந்த பசுவிலிருந்து சாணம் விழுவதற்கு முன் கையிலே பிடித்து கொள்ள வேண்டும். அந்த சாணத்துடன் பல பொருள்களை சேர்த்து சிவாக்னியில் பஞ்சாட்சர மந்திரங்களை ஓதி எரிக்கும் போது அது பஸ்மமாக ஆக்கப்படுகிறது. இதற்கு கல்பம் என்று பெயர். காடுகளில் இயற்கையாக கிடைக்கும் பசுஞ்சாணத்தை எடுத்து வந்து பஞ்சாட்சர மந்திரம் ஓதி சிவாகினியில் எரித்து எடுக்கும் போது அது அணுகல்பம் என்று அழைக்கப்படுகிறது. மாட்டு தொழுவத்திலிருந்து பசுஞ்சாணம் எடுத்து வந்து சிவாகினியில் பஞ்சாட்சர மந்திரம் கூறி எரிக்கும் பொழுது அது உபகல்பம் என்று அழைக்கப்படுகிறது. தரையில் வீழ்ந்து கிடக்கும் பசுஞ்சாணத்தை எடுத்து முறைப்படி தீயிலிட்டு எடுப்பதுதான் அகல்பம் என்ற திருநீறு. பொறுக்க முடியாத வயிற்று வலியால் துடித்த அப்பர் சுவாமிகள் தன் தமக்கையின் கையால் விபூதி வாங்க பெற்றதும் தன் வயிற்று வலி நீங்க பெற்றார். அதன்பின் சைவ சமயத்துக்கு தொண்டாற்றினார். கங்காளன் பூசும் கவச திருநீற்றை மங்காமல் பூசி மகிழ்வாரே என்பது திருமூலர் பாடல். கங்காளனாகிய சிவனின் கவச திருநீற்றை பூசும் ஒரு பக்தன் தன்னுடைய பாவ வினையிலிருந்து விடுபட்டு சிவகதியை அடைந்து அவருடைய திருவடி பேரை பெறுவார் என்பது இப்பாடலில் திருநீற்றின் பெருமையை திருமூலர் அவர்கள் விளக்குகிறார். எனவே ஆன்மீக அன்பர்கள் அறிவியல் காரணத்திற்காகவும் ஆன்மீக முன்னேற்றத்தின் காரணமாகவும் திருநீற்றை தன்னுடைய உடலில் தரிக்க வேண்டுமாய் கேட்டுக்கொள்கிறேன். வணக்கம்.